பார்வதி உண்மையில் பூமியில் வாழ்ந்ததற்கான 3 ஆதாரங்கள். உங்களுக்கு பார்வதி பிடிக்கும்னா ஜெய் காளின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் ஆதாரம் காமாக்கியா கோவில். பார்வதிக்கு வருஷ வருஷம் மாதவிடாய் ஏற்படும். அப்போ இந்த கோவிலில் இருக்க ஒரு பார்வதியோட சிலையோட யோனிலிருந்து ரத்தம் வடியும். 3-4 நாள் ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்கும். அந்த நாட்கள் எல்லாமே கோயிலை பூட்டி தான் வச்சிருப்பாங்க. அங்கே சில பூஜைகள் நடத்துவாங்க. அந்த பூஜையில் ஆண்களுக்கு அனுமதியே கிடையாது. பெண்கள் மட்டும்தான் இந்த கோயிலுக்கே போவாங்க. சில நாட்கள் அந்த கோவிலை சாத்தி தான் வச்சிருப்பாங்க. ரெண்டாவது ஆதாரம் மீனாட்சி அம்மன். பார்வதி மனித உருவத்தில் இந்த உலகத்தில் பிறந்ததுக்கான ஒரே ஆதாரமாக இருக்கிறது இந்த மீனாட்சி அம்மன் தான். இந்த மீனாட்சி அம்மன் மதுரையில் பிறந்து அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற எல்லா அரசர்களையுமே கைப்பற்றி அதுக்கப்புறமா சிவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மீனாட்சி பொண்ணு பிறக்கும் போது தெய்வ சக்தியோட பிறந்ததுனால இவங்களுக்கு 3 மார்பகங்கள் இருக்கும். சிவனை பார்த்தோன்னே அந்த மூன்றாவது மார்பகம் பணிஞ்சு போயிடும். அதுக்கு பிறகு இவங்க பார்வதியை மாறி சிவனையும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதன் அடையாளமாக தான் அந்த மீனாட்சி அம்மன் கோவிலே இருக்கு. பார்வதி மனித உருவத்தில் இந்த பூமியில வாழ்ந்ததற்கான ஒரு முக்கியமான ஆதாரமாக இந்த மீனாட்சி அம்மன் இருக்காங்க. மூணாவது 51 சக்தி பீடம். பார்வதியான சதியோட உடலை 51 துண்டுகளா விஷ்ணு வெட்டிடுவார். அப்படி வெட்டப்பட்ட துண்டுகள் ஒவ்வொரு இடத்துல போய் விழுந்திருக்கும். அந்த உறுப்புகள்லாம் அந்த உறுப்புகளில் இப்போ எல்லாம் கோவிலாக இருக்கு. இப்போ 51 கோவில் இந்த உலகத்தில் இருக்கு. இது பார்வதி இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆதாரமாக இருக்கு.